வணக்கம் நேயர்களே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திருடாதே என்ற படத்தில் நடித்து கொண்டிருந்த சமயம், அந்த படத்தில் எம்ஜிஆர் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் ஜோடியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எம்ஜிஆர் வந்து காத்துட்ருக்கிறாரு. ஆனால் சரோஜாதேவி வரல. சரோஜாதேவிக்காக மக்கள் திலகம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே என்னடானா சரோஜாதேவி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நைட்டு பூரா ஒரு ஷூட்டிங்கில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க பயந்துக்கிட்டே வராங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே நிச்சயமாக மக்கள் திலகம் வந்திருப்பார், அவர் முகத்தில் நம்ம எப்படி முழிக்கிறது, ரொம்ப லேட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்து என்ன பண்ணுறாங்க, உள்ளே வராங்க. அவங்க நினச்ச மாதிரியே மக்கள் திலகம் வந்து உட்காந்துருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து பயம், ரொம்ப பயம் வந்துருச்சு. உடனே அவரை பார்த்துட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவர் முகத்தை கூட பார்க்கல, வேகமாக என்ன பண்ணுறாங்க, ஸ்டுடியோக்குள்ளே போயிடுறாங்க. ஷார்ட் ரெடி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எம்ஜிஆர் வந்து உள்ளே போகிறாரு. எம்ஜிஆர் வந்து உள்ளே வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அவங்களுக்கு கில்ட்டியாக இருக்குது, லேட்டாக வந்துட்டோமே, எம்ஜிஆரை வந்து நம்ம ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எம்ஜிஆரை பார்த்து, என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க, நான் உங்களை அப்படி காக்க வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. சரிம்மா விடுமா, பரவாயில்ல, நீ எதனால் லேட்டாக வந்தேன்னு எனக்கு தெரியும், ராத்திரியெல்லாம் நீ வந்து வேறு ஒரு படத்துக்காக ஷூட்டிங்கில் இருந்திருப்ப, அப்புறம் காலையில் வந்து அவசர அவசரமாக கிளம்பி இங்கே வர்றதுக்கு லேட்டாக இருக்கும், பரவாயில்ல விடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்மையாக சொல்லியிருக்கிறாரு. உடனே வந்து சரோஜாதேவி அவங்க ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம், சரி இன்றைக்கி நம்ம என்ன காட்சி நடிக்கிறோம் அதை பற்றி பேசலாம், நீ அதெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு காதல் காட்சியிலேருந்து நடிக்க போகிறோம், அதனால் அதுக்கு நீ தயாராயிரு, இந்த சம்பவத்தெல்லாம் நீ மறந்துடு அப்படின்னு சொல்லி அவங்கள ஆர்வப்படுத்தி அந்த காட்சியில் வந்து ப நடிக்க வைக்கிறாராம். காதல் காட்சியில் வந்து வர்ற பாட்டு தான்,
இளமையிலே காதல் வரும் இதுவரையில் கூட வரும், இளமையிலே காதல் வரும் இதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும். என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன். ஆஹா ஆஹா ஆஹா
என்ற பாடல் தான். ரொம்ப அருமையான பாடல் அது. பழைய பாடல்கள்லாம் கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த மாதிரி மக்கள் திலகம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னோட வேலை பார்க்குற, தன்னோட பயணிக்கிற ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவார், ஆர்வப்படுத்தி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள வழி நடத்துவார். அப்படி வழிநடத்தப்பட்ட சரோஜாதேவியும் அவங்க தான். அவங்கள தான் தமிழ் திரை உலகில் வந்து மக்கள் திலகம் வந்து அறிமுகப்படுத்தினார். இப்படி எம்ஜிஆர் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னாக்க அவருக்கு கைவந்த கலை அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய புகழ் இன்னும் தமிழகத்தில் நீங்காமல் இருக்குது அப்படின்னா அவர் வந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்தார். அதனால தான் மக்கள் எல்லாரும் அவரை இன்னமுமே நினச்சிட்ருக்குறாங்க. நன்றி, வணக்கம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.